இதுதான் உண்மை. என்ன பாபு சார் வந்து இந்த அளவுக்கு டெப்தா பேசுறாருன்னு எல்லாம் கேட்கலாம், ஆனா இதுதான் உண்மை. எப்பொழுது உறவின் பொழுது விந்து வெளியேறி கருமுட்டையை உரசுகிறதோ, அந்த பெனட்ரேட் பண்ணி உள்ள போய் எக்குக்குள்ள இந்த அணு சொருகுகிற பொழுது இந்த இரண்டு மோதல்களும் சூரியனும் சந்திரனும் நேருக்கு நேர் மோதினால் என்ன விளைவுகளை ஏற்படுத்துமோ அதுபோல ஒரு விளைவுகளை பெண்ணினுடைய கர்ப்பத்திலே ஏற்படுத்தும். அப்படி ஏற்படுத்தி அந்த சூட்டினால் உருவாவதுதான் இந்த உசுர், இந்த ஜனனம். அந்த சூடு நீங்க சாகிற வரையும் இருக்கும். நீங்கள் இறந்த பின்னால், உங்களுடைய விட்டு உயிர் போன பின்னால் இருபத்தி ஐந்து நிமிடம் ஒரு நாழிகை கழித்து தான் இந்த உடம்பு ஜில்லாகும். அதுவரையும் இந்த சூடு உங்களுக்குள்ள இருக்கும். அந்த சூடுதான் உங்களை இயக்கும். அந்த சூடுதான் ஆன்மா. அப்போ இந்த சூடு பலப்படுகிற பொழுது இந்த சூடும் வேகமும் இணைகிற பொழுது அப்படின்னு பார்க்கிற பொழுது அவர்களுக்குள் அந்த உடம்புக்குள் பல்வேறு விதமான பிரச்சனைகள் ஏற்படலாம். இந்த செவ்வாய் சூரியனுடைய பாடி ஆட்டோ தெர்மல் சிஸ்டம் மெயின்டைனே ஆகாது. ஒண்ணு அடிக்கடி சளி பிடிக்கும், சுடுதண்ணி கொடுப்பாங்க, பச்சை தண்ணில குளிக்க முடியாது அவங்களால. இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் இருக்கும். ஏன்னா இந்த ரெண்டு சிஸ்டம் தான். இதுக்கு உள்ள சனி வந்துட்டாருன்னா கபம் கட்டிடும், பிரீத் பண்ண முடியாது, லங்ஸ் ப்ராப்ளம் வரும். இந்த சூரியனும் செவ்வாய் முனைகிற பொழுது இந்த ஆட்டோ தெர்மிக்கல் சிஸ்டம் வந்து உங்களுக்குள்ள நேச்சுரலா ஏற்படாது. இப்போ வந்து இந்த சூரியனும் செவ்வாய் இருக்கிறவங்களை கூட்டு போய் ஊட்டி இந்த மாதிரி குளிர் பிரதேசத்துக்கு போகும்போது அவன் அவன் பாடி திரும்பி அந்த ஆட்டோ தெர்மல் சிஸ்டத்தை மெயின்டைன் பண்ணாது. வெளியில வந்து பதினாறு டிகிரி பதினெட்டு டிகிரி இருக்கு, ஆனா உள்ள தொண்ணூறு டிகிரி வேணும் அப்படின்னும் போது அந்த ஆட்டோ தெர்மல் சிஸ்டம் என்ன பண்ணும்னா நேச்சுரலா அவங்க பாடியை ஹீட் பண்ணிக்கும். இவனுக்கு பிரச்சனை என்னன்னா, இந்த சூரியன் செவ்வாய் இருக்கக்கூடிய ஆளுங்க இயல்பாகவே அவன் உடம்பு உள்ள சூடாவே இருக்கும். அங்க போன குளிர் தாங்க முடியாது, பெரிய சொட்டெல்லாம் போட்டுப்பாங்க, தலையில இதெல்லாம் போட்டுப்பாங்க. இதே ஏன்னா ஆட்டோ தெர்மல் சிஸ்டம் வேலை செய்யல. அடுத்து குரு. இந்த குருக்குள்ள வருகிற பொழுது இந்த அல்கலைன் அசிட்டிக் பத்தி சொன்ன பாத்தீங்களா, அசிட்டிக் வந்து சனி, அல்கலைன் வந்து குரு. அதனாலதான் இந்த ரெண்டு பேருக்குமே பெரிய பிரச்சனை எப்பயுமே நடக்கும். இந்த அல்கலைன் அதிகப்பட அதிகப்பட உங்களுடைய பிரெயின் சிஸ்டம் பெர்ஃபெக்டா வேலை செய்யும். குரு எட்டாம் இடத்தில் இருந்தாலோ, குரு கேதுவுடன் சேர்ந்தால் கேல யோகம்னு சொல்றாங்க. கேல யோக ஆட்களை மட்டும் நீங்க கொஞ்சம் ஜோதிடம் பார்க்கிற பொழுது கொஞ்சம் அனலிட்டிக்கல் பண்ணி பாருங்க. இந்த கேல யோக ஆட்களை அவன் ஒரு மாதிரி நடைமுறைக்கு ஒவ்வாத ஒரு சிந்தனை எண்ணங்களை கொண்டவனா இருப்பான். நீங்க கேட்டு பாருங்களேன், கேல யோகம் யாருக்கு இருக்கிறதோ அவன் நடைமுறைக்கே ஒவ்வாது, அவன் பேசுறதே நடைமுறைக்கு ஒவ்வாது.